கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட தாழ்மை நீ இழந்த மேன்மையை கொண்டு வரும் என்பதாக ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ காரியத்தை நம்ம இழந்து போய் இருக்கிறோம். எத்தனையோ காரியத்தை நம்முடைய கையை விட்டு பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதங்கள் பறிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், நீ இழந்ததெல்லாம், இழந்த மேன்மையெல்லாம் நான் உனக்கு தர ஆயத்தமாக இருக்கிறேன், நீ என்னுடைய சமூகத்தில் தாழ்த்துவாயா என்று சொல்லி தேவன் ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறார். தாழ்மைனா என்னது என்பதை நம்ம விளங்கி கொள்ளணும். நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்திலையும், நம்ம வீட்டில் செட் எடுக்கிறோமா, ஒரு சின்ன சேரீ எடுக்கிறோமா, ஒரு சின்ன சின்ன பொருட்களை வாங்குகிறோமா, எந்த ஒரு சின்ன பொருளை கூட கூட நான் வாங்கினேன்னு சொல்லிடக்கூடாது, கர்த்தர் எனக்கு தந்தார். அதே போல் வீடு கட்டுகிற காரியமாக இருந்தாலும் சரி, சின்ன வாகனங்களை வாங்குகிற காரியமாக இருந்தாலும் சரி, நான் லோன் போட்டு இதை செஞ்சேன், எனக்கு எனக்கு அந்த பணம் வந்தது இதை செஞ்சேன் என்று சொல்லிடக்கூடாது. கர்த்தர் எனக்கு தந்தார் என்று சொல்லி நம்ம எப்போ சொல்கிறோமோ, சின்ன சின்ன காரியத்தில் கர்த்தர் தந்ததுன்னு சொல்லி அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துகிறோமோ, அப்பொழுது கர்த்தர் என்ன சொல்கிறார் தெரியுமா? யாக்கோபு நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை என்ன செய்வார்? உயர்த்துவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம தாழ்மையோடு கூட நடந்து கொள்ளணும். திருச்சபைக்கு போகிறோமா, திருச்சபையில் போய் என்ன செய்யணும்னு சொன்னால் நம்மளை தாழ்த்தணும். ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் என்னை காத்தீரப்பா, இந்த வாரம் முழுவதும் வேலை செய்வதற்கு எனக்கு பலனை தந்தீரே ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தந்தீரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்ம தாழ்த்தும் பொழுதுதான் தேவன் நம்மளை என்ன செய்கிறவர் என்று சொன்னால் உயர்த்துகிறவர் என்பதை விளங்கிக் கொள்ளணும். உயர்வு அவர் கையில தான் இருக்கிறது, ஒத்தாசையும் அவர் கையில தான் இருக்கிறது, மேன்மை அவர் கையில தான் இருக்கிறது. நீ உன்னை தாழ்த்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறாயா? பழைய ஏற்பாட்டு நாட்களில் எசேக்கியா என்கிற ஒரு ராஜா இருக்கிறான். அவனுடைய மகன் மனாசே. இந்த மனாசே என்ன செய்தான்னு சொன்னா, எசேக்கியாவை போல தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவில்லை, எசேக்கியாவை போல தேவனுக்கு உண்மையாயிருக்கவில்லை. இந்த மனாசே கர்த்தரை விட்டு விட்டான். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தையும், தேவன் அருவருக்கிற காரியத்தையும், தேவனுக்கு என்ன சொன்னா கோபமூட்டுகிற காரியத்தையும் செய்தான். இது நிமித்தம்தான் ஆண்டவர் அசிரிய ராஜாவுடைய சேனாதிபதியை இந்த மனாசே குரோதமாய் வரப்பண்ணினார். அவன் இந்த மனாசே இடத்துல வந்து அவருடைய கால் கைகளெல்லாம் கட்டி பாபிலோனுக்கு மனாசேயை அழைத்து கொண்டு போனார்கள். மனாசே மிகவும் நெருக்கப்படுகையில் இவன் இந்த நெருக்கங்கள் வரும் பொழுது, இந்த பாடுகள் வரும் பொழுது என்ன செஞ்சான் தெரியுமா? ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் வசனம் பனிரெண்டில் வாசிக்கிறோம். இப்படி மனாசே நெருக்கப்படுகையில் தன் தேவனாயிருக்கிற கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினானா. இப்படி தாழ்த்தும் போது ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்டார். அவன் தாழ்த்தினபடினால் எந்த எருசலேமிலிருந்து அந்த என அசிரியாவின் சேனாதிபதி கொண்டு போனானோ திரும்பவும் இந்த மனாசேயை எருசலேமுக்கு கொண்டு வந்தார். ராஜாவாக கர்த்தர் வைத்தார். அது மாத்திரமல்ல, இவன் கர்த்தரே தேவன் என்பதை இந்த மனாசே அறிந்து கொண்டான். இழந்த உயர்வு, இழந்த ஆசீர்வாதம், கையை விட்டு பறிக்கப்பட்ட ராஜ மேன்மையை கர்த்தர் மனாசேக்கு தருவார் என்றால் உங்களுக்கு தரமாட்டாரா? உங்க பிள்ளைகளுக்கு தரமாட்டாரா? உங்களுடைய குடும்பத்துக்கு தரமாட்டாரா? நீங்க மனாசேயை போல என்ன செய்யணும்? கர்த்தருக்கு முன்பாக மிகவும் தாழ்த்தி அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருங்கள். இழந்த மேன்மை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் உமக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு நீ தருகிற உயர்வை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.